இந்த ஒரு துவையலை மட்டும் செஞ்சு கொடுங்க, உங்களை வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லி பாடாப்படுத்துவாங்க. ஓகே வாங்க, இந்த சூப்பரான டேஸ்டான துவையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, குட்டி லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப 2 வரமிளகா, இது எல்லாத்தையுமே போட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினா அது வந்து சட்னி மாதிரி ஆயிரும். இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா உருண்டை புரட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுட சுட சோறு வச்சு இது கூடவே கொஞ்சமாக நெய் ஊற்றி பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.